Tamil பேசக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். kaizala பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அதோட டெமோ வீடியோ போடுங்க, வாட்ஸ்அப்பை விட அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து வாட்ஸ்அப்பில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, ரெண்டுமே வந்து கம்பேர் பண்ணி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆக அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையில் பக்கத்தில் பெல் சிம்மில் வரும், அந்த பெல் சிம்லையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் வீடியோ போடுறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடச்சிட்டே இருக்கும். ஓகே, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள் போகலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், வாட்ஸ்அப்புடைய சேட் பண்ணுற அந்த சேட்குள்ளே போகிறேன் நான். ஸோ அந்த kaizala இதுடைய நான் சேட்குள்ளேயும் போகிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெசேஜ் டைப் பண்ணுறது வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வாட்ஸ்அப்பில் வந்து அதனுடைய அந்த கீபேட்லேயே வந்து எமோஞ்சி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதில் பார்த்தா எமோஞ்சி வந்து கொடுக்கல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மீடியா சிம்பிள் இருக்குது, இதுலேயும் மீடியா சிம்பிள் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா camera, gallery, audio, location, contact, document இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா picture, video file, new video, contact, audio file, document இருக்குது. இதில் பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா இவங்க வந்து வாட்ஸ்அப்பில் வந்து லொக்கேஷன் இருக்குது, இவங்களோட லொக்கேஷன் இல்லை. இன்னொரு மைனஸ் இந்த கைலாசில் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து கேமரா வந்து ஃபோட்டோ ஆப்ஷன் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா டேரெக்டாக வந்து இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்து நம்ம சென்ட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் கொடுக்கல, இவங்க வந்து வீடியோ எடுக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த இதில் வந்து இது ஓரளவுக்கு பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். கைலாஸ் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், kaizala அந்த ஆப்பு வாட்ஸ்அப்பில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு பிக்சரை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. செலக்ட் பண்ணி நம்ம சென்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நம்ம சென்ட் பண்ணும்போது இவங்க வந்து அதை ரொ அதை வந்து ரொட்டேட் பண்ணுறது, க்ரோப் பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் வந்து இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் வந்து குரூப்பில் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் ஏதாவது அனுப்பணும்னா அந்த ஃபோட்டோவுக்கு கீழே தான் கமெண்ட் பண்ணுவாங்க, அது வந்து எல்லாருக்குமே போகும். ஆனால் இதில் வந்து அவங்க அப்படி கொடுக்கல. இப்போது குரூப்பில் நம்ம ஒரு ஃபோட்டோ அனுப்பும்போது அது வந்து நம்ம லைக் பண்ணக்கூடிய அந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் தனிப்பட்ட முறை வந்து இந்த ஃபோட்டோவை பற்றியோ கமெண்ட் பண்ணக்கூடியதை வந்து இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம், இந்த kaizala இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ப்ளஸ் நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கால், ஆடியோ கால் அந்த ஆப்ஷன் வந்து இவங்க வந்து கொடுக்கல, ஒன்லி டெக்ஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதே இது பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் இருக்குது, ஆடியோ கால் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து contact, media, search, mute, wallpaper போன்ற ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இவங்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஆப்ஷனுமே இவங்க கொடுக்கல. இவங்க கொடுத்துருக்க ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ நம்ம எடுத்தோம்னா அந்த ஃபோட்டோ வந்து எந்த இடத்துலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்றத மட்டும் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபோட்டோ எடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னுடைய லொக்கேஷனை வந்து அவங்களுக்கு வந்து லொக்கேஷனோடு அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடும். ஸோ இதுதான் இவங்க இதில் கொடுத்துருக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. அது WhatsApp வந்து இந்த ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கில் வந்துடுங்க. பேக்கில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய செட்டிங்ஸ் இதோடைய செட்டிங்ஸ் தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. வாங்க இதோடைய செட்டிங்ஸ் நம்ம பார்ப்போம். இப்போ செட்டிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் ஃபோட்டோ வந்து நம்ம வந்து செட் பண்ணுறது நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் அதே சேம் ஆப்ஷன் வந்து இவங்க இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்டஸ் போடுறது இருக்குது. ஸோ இவங்களும் ஸ்டேட்டஸ் போடுற அந்த ஆப்ஷன் வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஸ்டேட்டஸ் பண்ணுமோ அந்த ஸ்டேட்டஸ் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அக்கௌண்ட் இருக்குது, சேட் இருக்குது, நோட்டிஃபிகேஷன், டேட்டா யூசேஜ், கான்டாக்ட் போன்ற ஏகப்பட்ட ஸ்பெஷல் வந்து இந்த WhatsAppல இருக்குது. ஆனால் அந்த கைசால் இந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விதமான எந்த ஒரு ஆப்ஷனுமே அவங்க கொடுக்கல. செட்டிங்ஸ்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் மெசேஜ் வரும்போது சவுண்டு உங்களுக்கு வரணுமா வேணாமா, அது வைப்ரேட் ஆகணுமா, அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்க லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான லாங்குவேஜாக இவங்க வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். இதை பொறுத்த வரைக்கும் இதோட செட்டிங்ஸ் அவ்வளோதான். இந் எந்த வகையில் பார்த்தாலும் வாட்ஸ்அப்புக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட இந்த கைசால் இந்த ஆப் வந்து ஈடு கொடுக்க முடியலை. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து WhatsApp தான் இருக்கலே மிக மிக பெஸ்ட்டு ஒரு சிறந்த ஒரு ஆப்னு நான் சொல்லுவேன். கைசால் இந்த ஆப் வந்து நம்ம மெசேஜ் வேணால் பயன்படுத்த வச்சுக்கலாமே தவிர்த்து மற்றபடி வீடியோ கால் பண்ணுறதுக்கு ஆடியோ கால் பண்ணுறதுக்கு வந்து இவங்க கொடுக்கல. ஸோ இவங்க வந்து ஃபியூச்சரில் வந்து இதெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தாலும் இவங்க வீடியோ கால் ஆடியோ கால் கொடுக்குற பட்சத்தில் WhatsApp வந்து அதை விட அட்வான்ஸாக வந்து போயிடுவாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து WhatsApp பயன்படுத்த போகிறீங்களா அல்லது இந்த கைசால் இந்த ஆப் பயன்படுத்த போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னுடைய ஒப்பீனியன் வந்து எந் எவ்வளோ ஆப்ஸ் வந்தாலும் வாட்ஸ்அப்புக்கு எந்த ஆப்பாலையும் ஈடு கொடுக்க முடியாது. இப்போ இல்லை எப்போவுமே நான் WhatsApp வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் அனைத்து டெக்னிக்கல் சம்மந்தமான வீடியோஸுமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுபோல் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.